நான் பிறந்த மாவட்டத்தில் ஓடக்கூடிய அந்த அந்த தண்ணி, செண்பகவல்லி தண்ணீர் என்பது அது ஓடும்போது எனக்கும் பெருமைதான். என்னுடைய சொந்தக்காரர்களும் என்ன பச்சை தமிழர்களான என்னுடைய சொந்தக்காரர்கள் அந்த பாசன பரப்பிலே லட்சக்கணக்கிலே இருக்கிறார். அது ஒரு வகையில் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி, கூடுதல் மகிழ்ச்சி. என்ன ஆனால் இது என்ன மாதிரியான சிக்கல்ல அந்த செண்பகவல்லி இருக்குன்னு நம்ம விவசாயிகள்கிட்ட சொல்லணும். அது இங்க பிரதான தேவையாக இருக்கு. என்ன மாதிரியான சிக்கலுக்குள் அது உள்ளாக்கப்பட்டிருக்கிறது செண்பகவல்லி கால்வாய் மேல உச்சியில அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், விவசாயிகள்கிட்ட சொல்லணும், வெளிப்படையா பேசணும். கூட்டத்தை கூட்டி வச்சுக்கிட்டு என்ன ஏற்கனவே இந்த தண்ணி வருமா வராதா, நீர்த்து போய்விட்டது, பொய்த்து போய்விட்டது என்று சொல்லி என்ன அந்த செண்பகவல்லி கால்வாய் பாசன பரப்பில் இருக்கக்கூடிய எல்லாரும் அந்த மறந்து போயிட்டான், அந்த கால்வாயவே மறந்துட்டோம் நாம். அதற்கு பின்னால் இப்போ ஒரு வேகம் கிளம்பி இருக்கிறது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்து கூட அதை கேரளா அமல்படுத்தவில்லை என்கிற இடத்திலிருந்து நான் தொடங்குகிறேன். அதான் உண்மை. விவசாயிகளை கூட்டுறோம், ஆர்வத்தோட வர்றாங்க, ஆயிரக்கணக்கில் வர்றாங்க. வந்துட்டு இந்த தண்ணி எப்படியாவது கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற வாக்குறுதியை நாம் கொடுக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு பல முகாந்திரங்களிலே நாம் முயற்சி எடுக்க வேண்டும். என்ன இன்னும் சொல்ல போனா எனக்கெல்லாம் ஒரு குறை இருக்கு, என்னெல்லாம் யாரும் கூப்பிடல, அந்த அந்த கூட்டத்துக்கே யாரும் கூப்பிடல. ஆனால் அந்த செண்பகவல்லியை குறித்து நான் பத்து இருபது ஆண்டுகளாக பேசிக் கொண்டிருக்கிறேன், எழுதி கொண்டிருக்கிறேன், பல தளங்களில் விவாதத்துக்கு உட்படுத்தி இருக்கிறேன். ஆனாலும் எங்களுக்கெல்லாம் அழைப்பு இல்லை, வருத்தம் இல்லை எங்களுக்கு. ஆனால் அது அமைந்திருக்கக்கூடிய இடம் அந்த பெரியார் டைகர் ரிசர்வோட ஈஸ்ட் டிவிஷன் அப்படிங்கிறதுல இருந்து நாம் இந்த விவசாயிகளுக்கு சொல்லி அதை மறந்துடாதீங்க. தண்ணி வந்துடும், நாளை கழிச்சு காலையில் எட்டு மணிக்கு தண்ணி வந்துடும் நல்லா நான் உத்தரவாதம் சொல்ல முடியும். ஏனென்று கேட்டால் அவ்வளவு சிக்கலை அங்கே கேரளா மாநில அரசாங்கம் உருவாக்கி வைத்திருக்கிறது. இப்போ சமீப ஒரு அஞ்சாண்டுகள்ல ஆறு அமெண்ட்மெண்ட் இருக்கு இந்த டைகர் ரிசர்வுக்குள்ள. என்ன அந்த டைகர் ரிசர்வ் என்ன செய்யறான்னு சொல்லி கேட்டாச்சுன்னா கட்டுமானங்களை அனுமதிப்பதில்லை ஒன்று. ரெண்டாவது, கேரளா போன்ற பிற்போக்குத்தனமான ஒரு ஸ்டேட்டுக்கிட்ட போய் நம்ம என்ன செய்ய முடியாது, முறையிட முடியாது. நோ அப்பீல் டு கேரளா, நடக்காது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறோம், கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துச்சுன்னா கேரளா நிறைவேற்ற விடுமா? விடாது. ஓப்பனா சொல்றேன், கேரளா எந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது, மாட்டாது, மாட்டான். அங்க அப்படி ஒரு அரசாங்கம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல முல்லை பெரியாருக்கு ஜட்ஜ்மெண்ட், நாட்டு சிங்கிள் ஜட்ஜ், ஒரு பெஞ்ச், அரசியல் சாசன பெஞ்ச் ஒரு ஜட்ஜ்மெண்டா கொடுக்கிறான். அதற்கு முன்னால் ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு தீர்ப்பு, ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு தீர்ப்பு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல கொடுத்த தீர்ப்பை எப்ப அமல்படுத்துறோம்? வெறும் நூத்தி முப்பத்தாறு அடியிலிருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியாக தண்ணியை உயர்த்தலாம்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொன்னது ரெண்டாயிரத்தி பதினாலுல. தீர்ப்பை எப்ப கேரளா அமல்படுத்தினா? ரெண்டாயிரத்தி பதினெட்டு.